அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். என்னென்னா, நாங்கள் கடையில் அதிக காசு கொடுத்து, அடுத்தது காசு கொடுத்து நாங்கள் நோயை தேடாமைக்கு நாங்கள் வீட்டிலேயே உங்களுக்கு செஞ்செடுத்துக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்த கிச்சனில் சமையல் அறையில் சமைக்கிற பெண்கள் இந்த சுவையூட்டிகள் கடையில் வாங்குவோம். ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஆகிக்கட்டும், இல்லாட்டி நூடுல்ஸ், மெக்கரோனின் இதுகளுக்கு அந்த சுவையூட்டிகளில் சிக்கன் க்யூபை வந்து உங்களுக்கு வீட்லேயும் இப்படி செஞ்செடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். உங்களுக்கு ஆரோக்கியமான முறையில் செஞ்செடுத்தால் உங்களுக்கு மிச்சம் நல்லா. நாங்கள் கண்ணால் பார்த்து கையால் செஞ்செடுக்கிறது வந்து உண்மையிலேயே எங்களுக்கு நல்ல. அதைத்தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். புதுசாக பார்க்குறோம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதில் வர வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சிக்கன் க்யூப் செஞ்சு உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு 4 மாதம் வரைக்கும் உங்களுக்கு வச்சுக்கலாம். உங்களுக்கு முடியும் போது திரும்பவும் இதை எப்படி செஞ்செடுத்துக்கலாம். இந்த சிக்கன் க்யூப் செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் மரக்கறி தேவை. மரக்கறின்ற பெருசாக ஒன்றும் இல்லை. சிக்கன் ஒரு 250, இந்த வெங்காயம், அதோட தக்காளி, பச்சை கொச்சிக்காய், இஞ்சி, கேரட் உண்டு கொஞ்சம் பெரிய சைஸில் எடுத்துக்கோங்க. பூண்டு, அதோட லீக்ஸுட அந்த கீழ்ப்பகுதி துண்டு 2, அதோட கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா பெருசாக அப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும். இதெல்லாம் கழுவி கட் பண்ணி எடுத்த போகிற இதை வந்து ஒரு சட்டியில் போட்டுக்கோங்க என்னப்படி. அதோட சிக்கன் துண்டுகளும் இதோடு சேர்த்துக்கணும். உங்களுக்கு சிக்கன் சேர்க்குற டைமுக்கு இந்த முள் இல்லாத பகுதி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு லேசாக இருக்கும். முள் இருந்த பகுதி என்றாலும் பரவாயில்லை. அப்போ உங்களுக்கு அந்த வெந்த பொருள் அதில் இந்த முள்ளெல்லாம் நீங்கள் பிரித்து எடுத்துடுங்க. அதுலேருந்து நீங்கள் எல்லாம் முன்ன எப்படி பெருசாகவே வெட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அதை மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு லேசாக இருக்கும். அப்போ வேகிறது அவசரமாக வெந்துடும். எல்லாம் போட்ட அப்புறம் இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்போடு இதோட தண்ணியும் சேர்த்துக்கணும். நீங்கள் இதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி தேவையில்ல, ஒரு அரைவாசி மட்டும் தண்ணி சேர்த்துனா போதும். ஏன்னா இது வேகிற அளவுக்கு. இதோட நான் வந்து பட்டையில் கருவேப்பட்டையில் சேர்த்துனேன். இல்லாட்டி உங்களுக்கு பிரியாணி இலை இருந்தாலும் அதுவும் சேர்த்துக்கலாம். இதை மூடி போட்டு நீங்கள் ஒரு 15 நிமிஷம் மட்டும் வேக வச்சுடுங்க. கேஸ் ஸ்டவ் வந்து அந்த நெருப்பை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க, மீடியம் ஃப்ளேமில். எப்படி கொதித்து வர சொல்ல திருப்பி எப்படி கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டப்பறம் இதோடு நான் வந்து மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், அதோட மிளகுத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டு அதோட மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் மாதிரி போட்டணும். ஏன்னா கொஞ்சம் மஞ்சள் கலராக தான் இருக்கணும் இந்த மேகி க்யூப் வந்து, மேகியில் சிக்கன் க்யூப்.
போட்டு இந்த நல்லா எல்லாம் கலந்து விட்டுடுங்க. கலந்துவிட்ட பிறகு இதை மூடி போட்டு இன்னொரு 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சிடுங்க. இந்த உள்ள தண்ணின்னா கொஞ்சம் வற்றி வேகணும். இப்போ இதை நாங்கள் எடுத்து ஆற வச்சிடணும். ஆறுறதுக்கு அதே சட்டியில் வச்சால் டைம் போகிற. அப்போ நான் எடுத்து இன்னொரு பாத்திரம் ஒன்றில் போட்டுட்டேன். போட்டு இதை அப்படி ஆற வச்சிடணும். ஏன்டா நாங்கள் இதை மிக்சியில் போடுற டைமுக்கு நல்லா ஆறிக்கணும். இதில் உள்ள இந்த ஆணம் வந்து இந்த கிரேவியும் அதோட ஊற்றி ஆற வச்சுக்கணும். ஏன்னா அந்த கிரேவி எங்களுக்கு தேவைப்படுது நாங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கிற டைமுக்கு. கொஞ்சம் சூடு இல்லாமல் நல்லா ஆறின போகிற இதை நீங்கள் ஒரு மிக்சிக்கு மாற்றிக்கோங்க. இதில் உள்ள இந்த பட்டை இலையை அப்படி நான் எடுத்துட்டேன் வெளிக்கு. இப்போ நான் இதை மிக்சியில் போட்டுக்க போகிறேன். நீங்கள் போட்டு இதை பல்ஸ் முறையில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும், எந்த வித துண்டும் இல்லாமக்கி. அதில் உள்ள ஆணத்தையும் இதோட ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்செடுத்த போது இன்னும் இப்படி தான் இருக்கணும், அந்த பேஸ்ட் மாதிரி நல்லா நல்லா கலராகவும் நிற்கிது. அந்த நாங்கள் நல்லா மஞ்சள் தூள் போட்டதால். இப்போ இந்த பதத்துக்கு இருந்தால் சரி. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு நாங்கள் ஒரு ஃபேனை அடுப்பில் வச்சிடணும். அதில் எந்த வாசனையும் இல்லாத ஆயில் ஊற்றிக்கோங்க, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மாதிரி. நான் வந்து கார்ன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றினேன். அதோடு வந்து இந்த சோளமா நான் மோத்தாடை தான் எடுத்துட்டேன். அதுவும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா என்ன எப்படி கலந்து விட்டுக்கணும் எண்ணெயில். கார்ன்ஃப்ளவர் 3 டேபிள் ஸ்பூன் போட்ட பிறகு இதை நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் நீங்கள் இப்படி கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த டைமுக்கு நீங்கள் நல்லா ஃப்ளேமை குறைச்சி வச்சுக்கணும், நெருப்பு மிச்சம் போட்டுக்க வேணாம். இந்த கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்ச பிறகு நாங்கள் எடுத்து வச்சிருந்த மிக்சியில் அரைச்சி வச்சிருந்த அந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கணும். சேர்த்து ரெண்டும் மிக்ஸ் ஆகும் வரைக்கும் நல்லா என்ன எப்படி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் என்ன எப்படி எல்லாம் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ உங்களுக்கு பார்க்க சிலை நல்லா வளர்ந்துருக்கும், நல்லா சரியான பதத்துக்கு வருகுது. இப்போ இப்போ நாங்கள் இதை வந்து ஒரு 5 நிமிஷத்தில் மாதிரி இறக்கி எடுத்துக்கணும். உங்களுக்கு இறக்கி எடுத்து இதை ஒரு பிளேட்லேயும் ஊற்றிக்கலும், இல்லைன்ட்டா உங்களுக்கு இந்த ஐஸ் க்யூப் வச்சு அந்த ட்ரேலையும் போட்டுக்கலும். நான் அதில் ஒரு 2ல் மட்டும் போட்டுட்டு மற்றதெல்லாம் ட்ரேயில் ஊற்றிட்டேன். உங்களுக்கு இந்த ட்ரேகள் இல்லைன்னா ஒரு பிளேட்லேயும் போட்டுக்கலும். போட்டு எல்லாம் இன்னப்படி ஒரே மட்டமாக செஞ்சிடுங்க. செஞ்ச பிறகு இதை அப்படியே ஒரு ஃபொயில் கவர் பேப்பரால் நீங்கள் உங்களுக்கு இல்லைண்டா லன்ச் ஷீட் இருந்தால் அதால் கவர் பண்ணி உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் ஒரு 2 ஹவர் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். நாங்கள் எந்த பொருள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம்னாலும் இன்ன எப்படி கவர் பண்ணி வச்சுக்கணும். இல்லாட்டி ஒரு பிளேட் இல்லாட்டி மூடி போட்டு மூடி வச்சிடணும். இப்போ 2 ஹவருக்கு பிறகு நான் எடுத்து காட்டேன் எப்படின்ட்டு நல்லா செட் ஆகி வந்துருந்துச்சுது. இப்போ இதை நாங்கள் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு விரும்பின சின்ன ஷேப் பெரிய ஷேப் இருந்தாலும் பரவாயில்ல. நான் இப்போ உங்களுக்கு இதை கட் பண்ணி காட்டுறேன் எப்படின்ட்டு. இப்போ இதில் உள்ளதை நான் எடுத்து காட்டியேன். ஒரு ரெண்டும் நல்லா கிளியராக வந்துருந்துச்சு சின்னப்படி. இது உங்களுக்கு பெருசுண்டா இன்னும் ஒரு 2 ஷேப்லேயும் உங்களுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எனக்கு கட் பண்ணி எடுத்தப்போ இது பெருசாக இருந்துச்சு. அப்போ நான் இதை இன்னொரு முறையிலையும் கட் பண்ணி எடுத்துட்டேன், இன்னும் சிறுசாக்கி. எங்களுக்கு கறிக்கு தேவையான அளவு எடுத்து உங்களுக்கு பாவிக்கலாம். இது ஒரு பாக்ஸில் போட்டு ஒரு ஃப்ரிட்ஜில் உங்களுக்கு வச்சிடலாம். உங்களுக்கு தேவையான டைமுக்கு எடுத்து எடுத்து உங்களுக்கு கறிகளுக்கு இல்லாட்டி ஃப்ரைட் ரைஸ் எது வேணும்னாலும் உங்களுக்கு போட்டு சமைக்கலாம். எந்த வித பயமும் இல்லாமல் உங்களுக்கு என்னப்படி சிக்கன் க்யூப்பை வீட்டிலே செஞ்சு பாவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.